அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது? இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்ப்பு நல்ல செய்தியாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த தருணங்களில் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும் தை மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறந்த யோக பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திலும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனின் மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். எனவே பல காரிய தடைகள் விலக போகிறது. எதை செய்தாலும் சிந்தித்து ஒரு விஷயத்தின் தன்மையை அறிந்து அதன் தாக்கம் மற்றும் விளைவுகளை அறிந்து செயல்படக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதால் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. கல்வியிலும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. கிரகிக்கும் தன்மை, நினைவாற்றல் அதிகரிப்பதால் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய யோகம் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதாவது தை மாதத்தில் அறுவடை திருநாள் முடிந்ததற்கு பிறகு நாம் வயல்களின் மத்தியில் ஊடுருவி செல்வதற்கான வழி பல்வேறு வகையில பிறப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பது ஒரு விதமான அர்த்தமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மேலும் உண்மையான இதனுடைய ஆழ்ந்த அர்த்தத்தை சிந்தித்து பார்க்கும்போது நாம் வயல்களின் மத்தியில் எப்படி ஊடுருவ வழி கிடைக்கிறதோ அதே போன்று நம்மளுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெறுவதற்கான பொருளாதார ரீதியான பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது என்பதை தான் கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இணையும் போது தை அமாவாசை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட தருணத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஏனென்றால் இந்த தை மாதம் முழுவதுமே பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் மிக வலுவாக சூரியன் சஞ்சரிக்கிறார். சூரியன் ஐந்தில் இருப்பது ஐயமின்றி அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள், பூர்வ சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் போன்ற அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திலும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிப்பது கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகளை நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நாட்டியத்துறை, நாதஸ்வரத்துறை, நடிப்புத்துறை என எதுவாக இருந்தாலும் கலைத்துறை ரீதியாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் மிக சிறந்த புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் அமைகிறதுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் வாழ்விற்கு புத்துயிர் அளிக்கக்கூடிய வகையில் பல பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது. பல்வேறு விதமான காரிய தடைகள் அனைத்தும் தகுடுபடி ஆக்கப்பட்டு நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு புதிய யூகங்களை மேற்கொள்வதும் பல்வேறு வகையான கூட்டணிகளை வலுவாக அமைப்பதற்கும் அடித்தளமிடக்கூடிய சிறந்த மாதமாக அமைகிறதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல முக்கியமான பிரச்சனைகளை தெளிவாக சிந்தித்து முடிப்படுவதற்கான வாய்ப்பும் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கை தேடி தருவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமைகிறது. தசாபதிகள் வலுவாக இருப்பின் மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த யோகம் நிறைந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியனும் பல்வேறு விதமான நன்மையை கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது வீற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் ஒரு செயலை செய்வதற்கு முன் எதிர்மறையான சிந்தனைகளும் சற்று ஏமாற்றமும் ஏற்படலாங்க. அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாகக்கூடிய வகையில் நல்ல பல செய்திகளை மிக வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் ராகு வீற்றிருக்கிறார். எதிர்பார்த்த நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். பல தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக உருவாகக்கூடிய சிறந்த தருணமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். செவ்வாய் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் வீற்றிருப்பதால் இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். சுப விரயம் அதிகரிக்குங்க. புதிய வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். இருந்தாலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைய போகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு விதமான விசேஷ தருணங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே உச்சபட்ச நன்மையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு சனி சஞ்சரிக்கிறார். சனி மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான காரிய தடைகளும் தகர்த்தெறியப்பட்டு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. சனி ஒருவரால் மட்டும் மிக பெரிய அளவில் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் புதிய வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகின்றன. நிரந்தர வேலை வாய்ப்பு, இதுவரை மறுக்கப்பட்ட பல சலுகைகள் இனி கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து பெற முடியுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இதுவரை சந்தித்து வந்த மந்தமான சூழ்நிலை நிச்சயமாக விறுவிறுப்பாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் மிக சிறப்பாக அமைவதால் புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கான வாய்ப்பும் மிக சிறப்பாக பிரகாசமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் நீங்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை மிக சிறப்பாகவும் வலுவாகவும் பெறுவதற்கான வாய்ப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக சனி அள்ளி கொடுக்கிறாருங்க. சனியின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் சிரமங்களும் நீங்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க. முக்கால் வாசி கடந்த இந்த சூழ்நிலையில் நீ அஷ்டம குருவின் அமைப்பு காரணமாகவும் நன்மை நிறைந்து கிடைக்க போகிறது. வருமானம் உயருங்க, பண பற்றாக்குறை நீங்கும், கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த தை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.